அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் தீ நட்பு. நகை வகைராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். நிலையில்லாத இன்பத்திற்கு இழுத்துச் செல்லும் நகைத்தற்குரிய நண்பர்களைக் காட்டிலும் எதிர்த்து நிற்கும் பகைவனின் நட்பு பல கோடி மடங்கு நன்மையாகும். புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே நல்ல நட்பு கிட்டும் என்ற ஆறுமுக பெருமானே, நமது கூடவே இருந்து மன வலிமையை குறைக்கும் நட்பை விட நம்மை இகழ்ந்து பொருட்படுத்தாது விட்டு விலகி செல்லும் நட்பால் நமது மன வலிமை, பொறுமை, சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். அதனால் இத்தகைய நட்பு மேலானது என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். இன்பத்தால் உயர்ந்தவனை விட துன்பத்தால் உயர்ந்தவனை இவ்வுலகம் அதிகமாக சந்தித்தது எனலாம். அகத்தில் அன்பில்லாமல் புறத்தில் புன்னகை செய்யும் நட்பே இன்று அதிகம். அன்பிற்கு உதாரணமாக வாழ்ந்தவர் நமது குருநாதர். எத்தகைய அன்பு! இனி இவ்வுலகில் இத்தகைய ஒரு மா மனிதரை, மகா ஞானியை இனி நாம் காண முடியுமா என்றால் மனதில் மௌனம்தான் நிலவுகிறது. அன்பு மட்டுமா? கருணை என்ற வார்த்தைக்கு அர்த்தமே குருவை தரிசித்த பின்தான் உணர்ந்தோம் என்பவர்கள் பல்லாயிரம். நம்பியவர்களுக்கு தாயாக இருந்த அருள் செய்யும் தயாபரன். குருவின் திருவடிக்கு எத்தகைய ஆற்றல் உள்ளதோ அதுபோல அவரது திருமுகமும் தாமரை மலர் போன்ற வடிவு. ஒரு நொடி பார்த்தால் போதும் என்று பல்லாயிரம் மைல்கள் கடந்து வந்து பார்ப்பவர்கள் ஏராளம். அத்தனை அழகையும் அள்ளி பருகிவிடும் அவரது திருவாய் மலர்ந்து உதிரும் திருவார்த்தைகள் அப்பாப்பா, கேட்பதற்கே பிறவி எடுத்தோம் என்று ஏங்கும் உணர்வுகள். மேலும் அவரது பண்பிற்கு இலக்கணம் வகுக்க அகத்தியரால் தான் முடியும். தமிழை நேசித்த குருநாதர் தமிழ் கடவுளை சுவாசித்தார். ஞான பண்டிதனோடு இரண்டர கலந்தார். முருகா என்று அழைத்தால் அக்கணமே வந்து அருள் செய்யும் ஆசான் ஆறுமுக அரங்கமகா ஞானியின் திருவடிகள் போற்றி போற்றி என்று கூறி வணங்குவோம். அறத்தோடு வாழ்வோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.